நண்பர்களுக்கு வணக்கம். இந்தியாவில் எச்எம்பிவி வைரஸ் பரவுவது குறித்து அச்சப்படத் தேவையில்லை என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தற்போது சீனா, ஜப்பான், மலேசியா, இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் எச்எம்பிவி வைரஸ் பரவி வரும் சூழலில் மத்திய சுகாதாரத்துறை முக்கிய தகவல்களை அளித்துள்ளது. சீனாவில் வேகமாக பரவி வரும் மனித மெட்டானிமோவைரஸ் இந்தியாவில் திங்கள்கிழமை வெளிச்சத்துக்கு வந்துள்ளது பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் இந்த எச்எம்பிவி வைரஸ் குறித்து மத்திய சுகாதாரத்துறை தெளிவுபடுத்தியுள்ளது. இந்தியா உட்பட உலகம் முழுவதும் எச்எம்பிவி வைரஸ் பரவுகிறது. இந்த எச்எம்பிவி வைரஸ் மற்ற சுவாச வைரஸ்களைப் போன்றது என்று அது முடிவு செய்தது. இதை பற்றி மக்கள் கவலைப்படத் தேவையில்லை என்பது தெளிவாகிறது. நாட்டில் இன்ஃப்ளூயன்சா போன்ற நோய்கள் அல்லது கடுமையான சுவாச நோய்களில் அசாதாரணமானது எதுவும் இல்லை என்று மத்திய சுகாதாரத்துறை அதிகாரிகள் சமீபத்தில் தெளிவுபடுத்தியுள்ளனர். இந்த மனித மெட்டானிமோவைரஸ் மற்ற சுவாச வைரஸ்களைப் போன்றது மற்றும் பொதுவான சளி மற்றும் காய்ச்சல் போன்ற அறிகுறிகளை ஏற்படுத்துகிறது என்று அவர் கூறினார். மத்திய சுகாதார சேவைகள் இயக்குநர் ஜெனரல் டாக்டர் அதுல் கோயல் கூறுகையில், இந்த எச்எம்பிவி வைரஸ் குழந்தைகள் மற்றும் வயதானவர்களுக்கு மிகவும் பொதுவானது. இந்தியாவில் உள்ள மருத்துவமனைகள் பருவகால சுவாசம் தொடர்பான வழக்குகளை சமாளிக்க தேவையான மருத்துவ உபகரணங்கள், படுக்கைகள் மற்றும் பிற வசதிகளுடன் தயாராக உள்ளன என்றார். இந்த சந்தர்ப்பத்தில் தற்போதைய குளிர்காலத்தில் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்றவும் தனிப்பட்ட சுகாதாரத்தை பராமரிக்கவும் அனைவருக்கும் அவர் வேண்டுகோள் விடுத்தார். எச்எம்பிவி வைரஸ் மரபணு மாற்றம் ஏற்பட்டுள்ளதை உலக சுகாதார நிறுவனம் வெளிப்படுத்தியிருக்கிறதே தவிர இதை பற்றி அதிகம் கவலைப்படத் தேவையில்லை என்று ஐசிஎம்ஆர் முன்னாள் விஞ்ஞானி டாக்டர் ராமன் கங்காகேத்கர் கூறினார். தற்போது பரவி வரும் எச்எம்பிவி வகை வைரஸ் குறித்து அச்சப்படத் தேவையில்லை என்று அவர் தெளிவுபடுத்தினார். இந்த எச்எம்பிவி வைரஸ் தான் இதுவரை இருந்த ஒரே வைரஸ் என்று அவர் கூறினார். எச்எம்பிவி உலகெங்கிலும் உள்ள குழந்தைகளில் பன்னிரண்டு சதவிகிதம் வரை சுவாச நோய் தொற்றுகளை ஏற்படுத்தும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது.